சத்யன் ஏதாவது மெசேஜ் பண்ணியிருக்காரா என்னன்னு தெரியல. 3 நாள் லீவ் போட்டு இப்படியே வந்திருக்கோம். என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு தெரியல. சாப்பிட்டாரா தூங்குனாரான்னு கூட எனக்கு தெரியல. நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு லீவ் போட்டுட்டு போயிட்டேன். அவர் கூட கொஞ்சம் ஒதுங்கி இருந்தால் அவர் மனசு சரியாயிரும்னு. என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு எனக்கு பயமாக வேற இருக்குது. சொல் பேச்சே கொஞ்சம் கூட கேட்குறதும் இல்லை. என்ன ஒரு மெயில் கூட வரல? நான் சொன்ன கல்யாண கதை உண்மைன்னு நினச்சிட்டு என்னை ஒதுக்கிட்டானா? என்னை விட்டு அவனால் இருந்துட முடியுமா? சத்தியனை என்னால் விட்டு கொடுத்துட்டு இயல்பாக இருக்க முடியுமா என்னன்னு வேற தெரியலையே. அதுக்குன்னு என்ன ரீத்துவை தள்ளி விட்டு நம்மளா கல்யாணம் பண்ணிக்க முடியும்? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நம்ம மனசாட்சி நம்மளை போட்டு குத்துது. சத்தியங்கிட்ட இருந்து மெயில் வந்திருக்கு. கரெக்டாக டைமுக்கு வந்திருக்கு. என்னன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அன்பு சிமி, முதலில் என்னை மன்னிக்கவும். சில நாட்கள் தகவல் தொடர்பின்றி இருந்ததற்காக மன்னிக்கவும். சற்று உடல்நிலை சரியில்லாததால் உன்னை தொடர்பு கொள்ள முடியவில்லை. நீ சொன்னவற்றை நம்ப முடியாவிட்டாலும் நம்புவதற்கு முயற்சி செய்கிறேன். காதலனாய் வேண்டாம் என்றால் தோழனாக வருகிறேன். ஆனால் அது என்னால் முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் முயற்சி செஞ்சு பார்க்குறேன். நீ கல்யாணம் ஆனவன் என்னால் ஒதுக்கி வைக்க முடியாது. அதை விட நீ யாரை விரும்புறியோ அதுக்குள்ளே தான் நீ இருக்க முடியும். நான் வந்து அதில் திணிச்சு இருக்க முடியாது. பொண்ணுங்கிறவ ஒரு பெரிய சக்தின்னு சொல்லிட்டு என் அப்பா சொன்னார். அதுக்கப்புறம் தான் அதை நானே ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட ஆறுதலுக்கோசரம் என்னோட ஆசைக்கோசரம் உன்னை நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி கஷ்டப்படுத்தினது என்னோட தப்பு தான். இனிமே உனக்கு ஃப்ரெண்டாக இருக்க நான் ரொம்ப முயற்சி பண்ணுவேன் சிமி. உனக்கு எதையும் என்னோட காதல் ஆசையை நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உன்னோட ஃப்ரெண்டாக நடிக்க காத்திருக்கும் சத்யன். சத்யன், நான் வேணும்னா பண்ணுறேன். என்னோட சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது சத்யன். நான் என்ன பண்ணுறது? என் உயிரே இன்னைக்கு போகிற மாதிரி இருக்குது இந்த வார்த்தைகளெல்லாம் பார்த்துட்டு. இப்படி ஒரு காதலன் கிடைக்கிறதுக்கு நான் புண்ணியம் செஞ்சுருக்கணும். உன் காதலால் என்ன அப்படியே புண்ணியப்பட்டிருக்கேன். நான் பாக்கியசாலி தான். ஆனாலும் கொடுத்த வாக்கும் எடுத்து வச்ச அடியும் என்னை இறுக்கி வைக்கிறது. என்னதான் நான் செய்யறது? என்னால் ஒன்றும் சொல்லவும் முடியல, ஒன்றும் பேசவும் முடியல. எனக்கு அழுகு அழுகையாக வருது. ஆஃபீஸில் இருக்கிறனால என்னால் அதுவும் பண்ண முடியல. என்னோட தோழனாடா நீ, முடியுமா உன்னால? 7 நாள்ல இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்க, உன்னால முடியுமா? நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? உன்னோட தான்டா நான் 7 நாளும் 7 உலகத்தில் சுற்றி வந்து வாழ்ந்தேன்டா. என்ன பண்ணுறது? சுடும் அப்படின்னு தெரிஞ்சே நெருப்பில் கை வைக்கிற நிலமை என் நிலமை. இந்த மாதிரி எந்த நிலைமையும் எதிரிக்கு கூட வரக்கூடாது. இதுக்கு மேலே என்னால் சத்தியங்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது. ஹாய் சத்யன்.
சிமிமா வந்துட்டியா? நான் உனக்கோசரம் எத்தனை நாள் வெயிட் பண்ண தெரியுமா?
சத்யன் எப்படி இருக்கீங்க?
சிமி, நான் நல்லா இருக்கேன் சிமி. இத்தனை நாள் நீ என்னை தேடவே இல்லையா? என்ன பதிலையே காணும். பதில் சொல்வாளா சொல்ல மாட்டாளான்னு தெரியலையே. சிமிமா,
நானும் ஆஃபீஸ் வரல சத்யன், அதனால ஆன்லைன்லேயும் வரல. இன்னைக்கு தான் ஞாபகம் வந்து மெயிலையே ஓப்பன் செஞ்சேன்.
பொய் தானே சிமி சொல்கிற? வார்த்தையில் அதிக அலங்காரம் செஞ்சா பொய்யும் பொய்த்து தானே போகும். <laughs> நம்பிட்டேன் சிமி, நம்பிட்டேன். நீ என்னை தேடலேன்னு சொல்லிட்டு சொன்னதை நான் நம்பிட்டேன்.
சரியான ஆள், மந்திரம் கிந்திரம் ஏதாவது தெரிஞ்சு வச்சிருக்கானோ என்னமோ தெரியல, அப்படியே புட்டு புட்டு வைக்கிறான். உங்க உடம்புக்கு என்னாச்சு சத்யன்? பேச்சு ஏன் திசை திருப்புற மாதிரி ஒரு மாதிரி பேசுறீங்க?
உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா?
சூழ்நிலைக்கு எது பொருந்துமோ அதையே சொல்லுங்க. இதுதான் கழுவுற மீன்ல நழுவுற மீனுன்னு எங்க கிராமத்து பழமொழியில சொல்லுவாங்க.
<laughs> சூழ்நிலைக்கு எப்பயுமே பொருந்துவது பொய் தானே. ஆனால் இப்போ நான் வந்து உண்மையை தான் சொல்ல போகிறேன்.
சொல்லுங்க.
எனக்கு ஒரு காதலி இருக்கிறா. அவ 7 சொரங்களுக்கும் சிரிக்கிறா அப்படின்னு நான் நினச்ச என் காதலி இன்னொருத்தனுக்கு சொந்தமானவன்னு சொல்லிட்டா. அந்த வேதனையை கொடுத்த விரக்தியில நான் என்ன பண்ணேன்னா,
என்ன பண்ணீங்க?
எனக்கு தூக்கமே வராமல் போச்சு. அதனால தூக்கத்தை வர வைக்கிறதுக்கு நான் கொஞ்சம் தூக்க மாத்திரைய சாப்பிட்டுட்டேன். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அப்போ தூங்கல, காலேஜில் போய் கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். எல்லாரும் பயந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. என்னை அப்பாவுக்கு தகவல் சொல்லி அவரும் பெரிய கலவரம் ஆயிடுச்சு. அப்பாவும் இங்கே வந்திருக்காரு.
சத்யன், இதுக்காட நான் உன்னை பிரிஞ்சு என்ன தூக்க மாத்திரை சாப்பிட்டே எனக்கு அவசரம். உன் உயிர் போயிருந்தா இந்நேரம் இந்த நிமிஷமே என் உயிர் போயிருக்கும். அப்புறம் என்னாச்சு சத்யன்?
அப்புறம் என்னாச்சு, அப்பா பதறி அடிச்சுக்கிட்டு இங்கே ஓடி வந்துட்டாரு. அப்பா ஆறுதலும் அறிவுரையும் தான் இப்போ என்னை நிதானமாக வச்சிருக்கு.
சத்யன், இப்போ நீங்க ஓகே தானே?
நான் ஓகே தான் சிமிமா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் அப்பாவோட அறிவுரை தான் என்னை கொஞ்சம் திசை திருப்பலான்னு அவர் நினச்சாரு. ஆனால் என் காதலை அசைச்சு கூட அவரால் பார்க்க முடியல.
என்ன சொல்றீங்க சத்யன்?
<laughs> மகன் வேற காதலன் வேற தானே. ஆ சொல்லு. மகன் அன்புக்கு மட்டும் இல்லை, மற்ற அத்தனைக்கும் கட்டுப்படுவான். காதலன் வந்து எதுக்குமே கட்டுப்பட மாட்டானே காதலி தவிர. சொல்லு.
ஏன் சத்யன், ஏன் இப்படி பண்றீங்க?
எப்படி? ஏய், நான் நிஜ காதலன் சிமி. ஆ, நீ கூட பொய்யா இருக்கலாம், என் காதல் பொய்யாகாது.
என்ன சத்யன் சொல்றீங்க? நான் பொய்யா? என் வாழ்க்கையே உங்களுக்கோசரம் நான் அர்ப்பணிச்சிருக்கேன். என்னால சொல்ல முடியாத சூழ்நிலை சத்யன்.
நான் கல்லறைக்கு போற வரையிலுமே என் கவிதா இனிய நான் காதல் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அது நீ யாருக்கு வேணும்னாலும் மனைவியா இருக்கலாம், எனக்கு அந்த ஒரு அவசியம் கிடையாது. என் காதலை நான் காதலிக்கிறேன். இனிமே இந்த விஷயத்த கூட நான் உன்கிட்ட பேச மாட்டேன். இது ஒரு ஃப்ரெண்டா மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சவனா நான் பேசினேன். என்னோட நேசமும் என்னோட காதலும் இந்த ஜென்மத்துல அது வெளியே வராது, எனக்குள்ளேயே அது புதஞ்சு போகட்டும்.
ஒருத்தரால இந்த அளவுக்கு காதலிக்க முடியுமா? என் சத்யன் என்னைய பார்க்காம என்னை இந்த அளவுக்கு லவ் பண்றாரு. அவர் எவ்வளோ நல்லவர். நான் அவருக்கு உண்மையா இல்லை. சத்யன் வேண்டாம் சத்யன், இந்த மாதிரிலாம்.
மன்னிச்சிடு சிமி, கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டேன், அதான், வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? யார் கூட இருக்கீங்க?
அப்பா வந்திருக்காருல சிமி, என் ரூம்ல அவர் இருக்காரு. நான் வெளியே சும்மா அப்படியே உட்காந்துருக்கேன். காலேஜுக்கு கொஞ்ச நாள் வந்து லீவ் போட்டாச்சு. அடுத்த வருஷம் வந்து படிப்பை கண்டினியூ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னும் 2 நாள்ல நான் அப்பா கூட இந்தியா வர போறேன் சிமி.
அட கடவுளே, இவர் என்ன சொல்றாரு? நான் 2 நாள் இந்தியா வர போறாங்களா? என்னை தேடிக்கிட்டு வந்துட்டா? இவர் உடம்பு ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காரு. அந்த அளவுக்கு இருக்கிறனால தான் அங்கிளே வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. இவரோட உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டால் உனக்கு என்ன, எதுக்கு, என்ன அத்துக்குன்னு சொல்லி கொஷின் மேலே கொஷின் வரும். அங்கிள்கிட்ட பேசியாவது உடம்பு எப்படி இருக்குன்னு விசாரிச்சிடலாம். சத்யன், நான் உங்க அப்பா கூட பேசணும் சத்யன்.
என்னது?
ஆமா சத்யன், உங்க அப்பா கூட பேசணும். வாய்ஸ் சாட் மூலமா பேசணும். என்ன சத்யன், எந்த பதிலுமே சொல்லாம அமைதியா இருக்கீங்க?
இல்ல, இப்ப கூட என்கிட்ட பேசணும்னு உனக்கு தோணல இல்ல சிமி? சரி.
ஏதோ நினைக்கிறேன், அதை ஏனோ மறக்கிறேன். ஏதோ நினைக்கிறேன், அதை ஏனோ மறக்கிறேன்.
என் அழகு புருஷா, நான் உன்கிட்ட பேசாம வேறு யார்கிட்டடா பேச போகிறேன்? நீ இல்லைன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே என் உயிர் போயிருக்கும். என்ன பண்ணுறது, என் விதி இப்படி இருக்கு. ப்ளீஸ் சத்யன், அங்கிளை கொஞ்சம் பேச சொல்லுங்களேன்.
ம் சரி, எப்போ பேசணும்?
இன்னைக்கு ஈவினிங் 6:30 மணிக்கு பேசலாம் சத்யன்.
ம் சரி, அப்பா கிட்ட சொல்கிறேன்.
ம் நேரமாச்சு, போய் தூங்குங்க சத்யன்.
தூங்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி.
கேளுங்க சத்யன்.
நீ சொன்னது பொய் தானே சிமி?
நிஜம்தான் சத்யன், நான் சொன்னது எல்லாமே நிஜம்தான். நான் ஜீவனா சுவாசிக்கும் என் தாய் மீது சத்தியமாக சொல்கிறேன், என் கவிதை மேலேயும் சத்தியமாக சொல்கிறேன். நான் திருமணமானவ தான். என்னை உயிரா நேசிக்கும் புருஷன் இருக்கார் சத்யன். அவரோட உன்னதமாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். அவரோட அடையாளமாக என் கழுத்தில் தாலியாக இருக்கு. எல்லாம் நிஜம்தான் சத்யன்.
நான் இவ்வளோ கேட்டும் நீ பொய் தானே சொல்கிற? சரி, நம்ம இதுக்கு மேலே கஷ்டப்படுத்தக்கூடாது. Okay Simi, sorry, good night. காலையில் சந்திக்கிறேன்.
சத்யன், நான் தேவியோட பொண்ணு சத்யன். உனக்கு மட்டுமே சொந்தமானவ உன்னோட செமி.
எல்லோரும் காத்து என் மேல நிக்காத பாட்டு காதோட நீ வந்த 100 சென்மம் கூட வாரேன் கேள்வி இல்லாம. உன் மூச்சு சூடு காத்தோட உன் கையின் ரேகத்தோளோட என்னோட ஆதி அந்தம் கோடி சொந்தம் ராணி உன்னோட. சும்மாவா வாரி உன் கூட உன் பேச்சு 100 தேன் கூட தள்ளாம வாழ என் கூட நிக்காம போற உன்.
அம்மா, எனக்கு மட்டும் ஏம்மா இந்த மாதிரிலாம் நடக்குது? நான் என்ன பண்ணுவேன்? சத்யன் எனக்கோசரம் உயிரே விடுற அளவுக்கு ஆயிருக்காரு. இன்ன வரலையும் நீ நேர்லையும் பார்த்ததில்லை, எதுவும் இல்லை. என் வார்த்தைகளும் என் கவிதையும் அவரை இந்த அளவுக்கு கொண்டு போய் விடுன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி நினச்சிருந்தா நான் லீவும் போட்டிருக்க மாட்டேன், அவர்கிட்ட பேசாமல் இருந்திருக்க மாட்டேன். என்னால் அவர் உயிர் போயிருந்தா நான் என்னம்மா பண்ணுவேன்? ஏம்மா என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்குது? நீ என் கூடயே தானம்மா இருக்க. இந்த மாதிரிலாம் பண்ணாமல் பார்த்துக்கலாம் இல்லம்மா? என் சத்தியன் எனக்கே சொந்தமாக வர மாதிரி பார்த்துருக்கலாம்ல. இப்போ நான் என்னம்மா பண்ணுவேன்? என்னால் சத்தியனை விட்டு கொடுக்கவும் முடியல, என்னால் கல்யாணம் பண்ணிக்கவும் முடியல. ரொம்ப நான் கஷ்டப்படுறேம்மா.
இன்னும் 2 நாளில் வேற இந்தியா வரேன்னு சொல்கிறாரு. நம்மளை வச்சு ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது? அவர் இருக்கும்போது நம்ம பேசக்கூடாது. அவரை அனுப்பி விட்டுட்டு அங்கிள்கிட்ட மட்டும்தான் நம்ம பேசணும். வாய்ஸை வச்சு நாளைக்கு ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாருன்னா பிரச்சனையாயிடும். நான் வேற அங்கிள்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டேன். டைம் வேற 5 ஆயிடுச்சு. நான் 1 மணி நேரத்தில் அங்கிள்கிட்ட பேசணும். கை கால்லாம் வேற உதறது. அங்கிள்கிட்ட எப்படி பேசுறது என்னன்னு தெரியல. பேசும்போது அங்கிள் என்னை கண்டுபிடிச்சிருவாரா? அன்னைக்கு ஒரு நாள் வேற பேசினனே, குரலை வச்சு கண்டுபிடிச்சிருவாரா என்னன்னு வேற தெரியல. சரி பார்ப்போம் ஃபர்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு. சத்யன், சத்யன், I love யூடா. Sathyan, I love you so much. I miss you Sathyan.
நீ என்னை கேட்ட போது காதல் இல்லை, நான் காதலுற்ற போது நீயும் இல்லை. ஒற்றை கேள்வி உன்னை கேட்கிறேன் இப்போதும், எந்த மீது காதல் உள்ளதா? ஹார்மோன்களின் சத்தம் கேட்குதே உன் காதிலே, என்று கேட்கும் இந்த சத்தம் உன்னை நினைக்கவே. முடிவு போதுமே உன்னை மறக்கவே யுகங்களாகுமே.